செய்தி வாக்கினால் நம் பாவங்கள் நம்மை விட்டு அகலக்கடவன. இறை இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, பரலோகத்தாயினுடைய அன்பு பிள்ளைகளே, மிக்கேல் அதிதூதருடைய அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் இத்திருத்தலத்திற்கு மகிழ்வோடு வரவேற்கின்றேன். நாம் எல்லோரும் இங்கே கூடி வந்திருக்கின்றோம் இந்த வேளையில். அதற்கு காரணம் என்ன? இந்த திருத்தலத்திற்கு வந்தால் எனக்கு கடவுளுடைய அருள் கிடைக்கும், கடவுள் என்னை ஆற்றல் படுத்துவார், கடவுள் என்னை குணப்படுத்துவார், கடவுள் என்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவார், சாத்தானின் கட்டுக்களிலிருந்து அல்லது பில்லிசுனிய கட்டுக்களிலிருந்து கடவுள் எனக்கு விடுதலை அளிப்பார் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு தான் இங்கே வந்திருக்கிறோம். அதுவும் இப்போ பஸ் கூட உள்ளே வரல, வெளியே இருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே இந்த வேகாத வெயிலில் வந்திருக்கிறோம். அவ்வாறு வந்த நமக்கு நம்பிக்கை இருக்கிறதா அப்படின்னு நினச்சி பார்க்கணும். உண்மையிலேயே நம்புகிறோமா? இயேசுவின் பேரால் எதை கேட்டாலும் கிடைக்கும் என்பதுதான் இயேசுவினுடைய வாக்குறுதி. நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு அருளுவேன். அப்போது அந்த ஆழமான நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கிறோமா அப்படின்ட்டு சொல்லி நாம் இன்னைக்கு எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு இளம் பெண்மணி லிஃப்டில் மேலேருந்து கீழே இறங்கி வர்றாங்க. பதினாறாவது மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு இரண்டு மாடி கழித்த உடனே பதிமூன்றாவது மாடியில் ஒரு ஆண் ஏறுகிறார். இந்த பெண்மணியை பார்த்த உடனே இன்னும் லிஃப்ட்டு கீழே போகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். எனவே அவர் அவர் தகாத கண்ணோட்டத்தோடு அந்த பெண்ணை பார்த்தது மட்டுமல்ல, அந்த பெண்ணை பலாத்காரம் செய்ய எண்ணுகிறார், முயல்கிறார். அப்போது இந்த பெண்மணிக்கு நினைவில் வந்தது இயேசுவினுடைய இந்த வார்த்தைகள், என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு அருளுவேன் இயேசு சொல்லியிருக்கிறார். எனவே அந்த பெண்மணி வேற ஒன்றும் சொல்லலை, இயேசுவினுடைய திருநாமத்தை உச்சரிக்க ஆரம்பித்தார். இயேசுவே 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 என்று.
அந்த மனிதர் அப்படியே நிலைகுலைந்து நின்று விட்டார். அந்த பெண்மணிக்கு எந்த தொந்தரவும் செய்யவில்லை, எந்த ஆபத்தும் இல்லை. தரைதளத்தை வந்தடைந்தது. அந்த பெண்மணி இறங்கி தன் வழியே சென்றார். அந்த பெண்மணிக்கு இருந்த ஒரு நம்பிக்கை, இயேசுவினுடைய நாமத்தை சொன்னால் எனக்கு நடக்கும் என்ற அந்த நம்பிக்கை நடந்தது. நமக்கும் அந்த நம்பிக்கை இருக்குமானால் நிச்சயமாக என்ன செய்வோம்? நாம் பெற்றுக்கொள்வோம். அதே சமயத்தில் இயேசு சொல்வதையும் நாம் செய்ய வேண்டும். இயேசு செய்வார் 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 அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு உட்கார்ந்துருந்தோம்னா, இயேசுட்ட இயேசுவே இயேசுவே இயேசுவேன்னு சொல்லிட்டு எனக்கு இன்றைக்கி மத்தியான சாப்பாடு என் முன்னால் வரணும்னு சொன்னால் வருமா? யோசித்து பாருங்க, வருமா? எத்தனை பேர் வரும்னு சொல்கிறீங்க? கை தூக்குங்க. வராது. இப்போ என்ன செய்யணும்? கடவுள் தருவார் அப்படின்ற நம்பிக்கையோடு இயேசுவை அழைத்து நாம் என்ன செய்யணும்? அந்த உணவை தேடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். கட்டிலோடு ஒரு மனிதனை இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள். அவன் முடக்குவாதம் விட்டவன், நடக்க இயலாது, வீட்டுக்குள்ளே போக முடியலை, இயேசு இருக்க வீட்டுக்குள்ளே போக முடியலை, அவ்வளோ கூட்டம். கொண்டு வந்தவர்கள் என்ன செஞ்சாங்க? மேற்கூரையை பிரித்து அதன் வழியாக இயேசுவின் முன்னால் அந்த மனிதரை இறக்குகின்றார்கள். இயேசு அந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு சொல்லுகிறேன், படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. அந்த மனிதன் நடக்க முடியாமல் தான் அங்கே வந்தேன், நான் அப்படி தான் படுத்திருப்பேன்னு சொல்லியிருந்தா அவன் நலமடைந்திருப்பானா? நலமடைஞ்சிருப்பானா? இல்லை. இயேசு சொன்னதை கேட்டான், முயற்சித்தான், எழுந்தான், படுக்கையை தூக்கிக்கிட்டு நடந்தான். நாம் செய்கிறோமா? இயேசு சொல்லுவதை நாம் செய்கின்றோமா? சிலர்கிட்ட சொல்லுவேன், நல்லா தானையா இருக்கிறியே, வீட்டில் போய் வேலைகளே பார்த்தா என்ன, உங்களால் உங்களுடைய மனைவி பிள்ளைகள்லாம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொன்னால், போக முடியலை சாமி, போக விட மாட்டேங்குது. என்னது விட மாட்டேங்குது? பிடிச்சி கட்டியாக வச்சுருக்குதுன்னதும். அப்போ இயேசுவின் மேலே நம்பிக்கை இல்லை. இயேசுவின் மீது நம்பிக்கை இருந்தால் இயேசுவினுடைய நாமத்தை சொல்லிவிட்டு அவர் என்ன செய்வார்? தன்னுடைய வேலையை பார்ப்பார். சிலருக்கு இது ஒரு வசதியான வாழ்க்கையாக போச்சு. வீட்டுக்கு போனால் வீட்டில் வேலை செய்யணும், மனைவி சொல்ல கேட்கணும், பிள்ளைகளுக்கு பதில் சொல்லணும். இங்கே இருந்துக்கிட்டோம்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. பிள்ளைங்க காசை கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க, சாப்பிட்டு உட்காந்துக்கலாம். அல்லது சாப்பாடை கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க, அல்லது அரிசியை வாங்கி சமைச்சிங்கன்னு சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு உட்காந்துக்கலாம். ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், வசதியாக இருக்குது. நிறைய பேருடைய எண்ணம் அதுதான். இங்கே தங்கி இருக்கிற நிறைய பேருடைய எண்ணம் அதுதான். நம்பிக்கை இருந்தால் என்ன செய்வோம்? இயேசுவே என் கூட வாரோம் அப்படின்ட்டு கிளம்புவோம். இல்லையே, கிளம்பலையே அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மை கட்டி வைத்திருப்பது சாத்தான் அல்ல, பில்லி சூனியம் அல்ல, நம்முடைய எண்ணங்கள் நம்மை கட்டி வைத்திருக்கிறது. என்னது கட்டி வச்சிருக்கு? நம்முடைய எண்ணங்கள் கட்டி வச்சிருக்குது. அதான் வாயை கூட திறக்க விட மாட்டாங்க, அப்படியே உட்கார்ந்துரு. நம்முடைய எண்ணம். அது நம்முடைய மு முத முன்னோர்கள் சொன்னாங்க, எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லி. நீ என்ன நினைக்கிறையோ அதைத்தான் நீ வாழ முடியும். நீ உனக்கு வருகிற சோதனைகளையும் சின்ன சின்ன கஷ்டங்களையும் நினச்சி அதையே நினச்சிக்கிட்டு இருந்தால் அந்த கஷ்டத்தில் தான் இருப்ப. அதை அப்படி புறந்தள்ளி விட்டு எனக்கு ஒரு வாழ்க்கை உண்டு அப்படின்னு சொல்லி முன்னோக்கி நடந்தால் உனக்கு வாழ்வு உண்டு. முயற்சி செய்யணும். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. திருக்குறள் திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறார். தண்ணி எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் தாமரை மலரினுடைய தண்டினுடைய உயரம். அது மாதிரி மனிதர்களாகிய நாம் எந்த அளவிற்கு உயர்ந்த எண்ணங்களை கொண்டிருக்கின்றோமோ, நம்முடைய உள்ளத்தில் உயர்ந்த எண்ணங்களை கொண்டிருக்கிறோமோ, அந்த அளவிற்கு தான் நம்முடைய வாழ்க்கையின் உயர்வு என்று சொல்லிட்டார் அருமையா. அப்போ கடவுள் நம்பிக்கை இருந்தால் மட்டும் பற்றாது, கடவுள் சொல்லுகிறபடி என்ன என்ன செய்யணும்? செய்யணும். கடவுளுக்கு குரலுக்கு செவி சாய்க்க வேண்டும். கடவுளுடைய குரலுக்கு செவி சாய்க்க வேண்டும். முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், திருத்தூதர்கள் நற்செய்தியை அறிவிக்கிறாங்க. அவர்களுடைய வார்த்தைக்கு உயர்குடி மக்கள் செவி சாய்க்கவில்லை. என்ன சொல்கிறாங்க அவங்க? வாங்க நம்ம புறவினத்தாரிடம் செல்வோம், அவர்களுடைய உள்ளம் திறந்திருக்கிறது, நம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களிடம் இருக்கிறது, வாருங்கள் போவோன்ட்டு போகிறாங்க.
அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இங்கே வர்றவங்க அனுபவிக்கிறதை விட வீட்டில் இருந்தே இயேசுவே இயேசுவேன்னு சொல்கிறவங்க நிறைய அனுபவிச்சுட்டு இருப்பாங்க நினைக்கிறேன். ஏன்னா அவங்ககிட்ட அந்த நம்பிக்கை இருக்கிறது. நேற்று ஒரு புதிய குரு, இவ்வாண்டின் புதிய குரு, தூத்துக்குடி மறை மாவட்டத்திற்காக திருநிலைப்படுத்தப்பட்டவர். அவருடைய வீடு வந்து ஈழத்தமிழர் முகாமில் இருக்குது, தாப்பாத்தியில். அங்கிருந்து அவர் மறை மாவட்டத்திற்காக சேர்ந்து பதினைந்து ஆண்டுகள் படித்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். நேற்று இங்கே வந்து திருப்பலி நிறைவேற்றினார். வந்த உடனே அவர் ஒரு அருமையான ஒரு நிகழ்வை, அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை என்னோடு பகிர்ந்து கொண்டார். என்ன அப்படின்னு சொன்னால், அவர் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது அவருடைய பெற்றோர் அவர் இங்கே தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ அவர் இருந்த இடம் குளத்துள்வாய்ப்பட்டி அப்படின்ற முகாமில். அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து வச்சு வைத்திருக்கும் பொழுது இரவு நேரத்தில் பஸ்ஸு கிடையாது. இப்போவே பஸ் இல்லை. அப்போது எண்பத்தொம்போது தொண்ணூறு ஆண்டுகளில் எவ்வளோ பஸ் வந்திருக்குன்னு தெரியும் இல்லையா? அவர் இங்கே வந்து இருந்த பொழுது அந்த குழந்தையாக இருந்த அந்த அருள் தந்தை குழந்தையாக இருக்கும்போது அழ ஆரம்பிக்கிறார். பார்க்குறாங்க, அவருக்கு நல்ல காய்ச்சல், உடல்நலம் இல்லை, பஸ்ஸு கிடையாது, காலையில் தான் போக முடியும் ஆஸ்பத்திரிக்கு போனாலும். எனவே அவருடைய தந்தை அவரை, அந்த குழந்தையை தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு இந்த ஆலயத்திற்கும் கொடிமரத்துக்கும் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கிறார். கொடிமரம் வைக்கிற இடத்துல அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கிறார். அப்போ அங்கே இருந்த ஒரு பெண்மணி, வயதான மூதாட்டி, அந்த ஆள்கிட்ட கேட்குறார், அந்த தந்தையிடம், என்னப்பா ஆச்சு இப்படி நடந்துக்கிட்டே இருக்க, எவ்வளோ நேரம் நடந்துக்கிட்டு இருக்க, பிள்ளை வேறு அழுதுகிட்டே இருக்கு. அம்மா, பையனுக்கு காய்ச்சல், அழுதுகிட்டு இருக்கான், அதான் அப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த பிள்ளையை இங்கே கொண்டு வா என்று அந்த பெண்மணி கேட்டு தன்னுடைய மடியிலே கிடத்தி கொண்டு அவனுடைய முதுகை தடவி கொடுத்தாராம். தடவி கொடுத்து சற்று நேரத்திலே அந்த குழந்தை தூங்கிவிட்டது. தந்தையிடம் ஒப்படைத்து விட்டு, நல்லா ஆயிட்டான், தூங்குவான், நீ கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இருந்துக்கிருச்சு. இவர் வந்துட்டார். காலையில் பார்த்தா நைட்டும் தூங்கிட்டான் அந்த பையன். காலையில் எந்திரிச்சா நோயும் குணமாயிருச்சு. அந்த தந்தைக்கு ஆச்சரியம். அந்த மூதாட்டியை நான் பார்க்க வேண்டும், பார்த்து அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று தேடினார். காணோம். ஊர் மக்களை விசாரிச்சார், இப்படி ஒரு மூதாட்டி இருந்தாங்களே எங்கே அப்படின்னு. அப்படி ஒரு ஆளுங்க கிடையவே கிடையாது ஐயா அப்படின்னாங்க.
அப்போ நான் அந்த தந்தைகிட்ட சொன்னேன், அப்போ பரலோக மாதா தான் அந்த மூதாட்டியாக வந்து உங்களை மடியில் கிடத்தி தாளாட்டியிருக்காங்க, உங்களை குணப்படுத்தியிருக்காங்க, இன்றைக்கு நீங்கள் ஒரு குருவாக உயர்ந்து நிற்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி. அந்த தந்தையும் நெகிழ்ச்சியோடு நன்றி சொன்னார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நிகழும் எப்போ அப்படின்னு சொன்னால் நம்பிக்கை இருக்கும் பொழுது தான். நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு மருந்தும் பயன் தராது, எந்த ஒரு கோயில் குளமும் பயன் தராது. நம்பிக்கை இல்லாமல் மருந்து போட்டு பாருங்க, நிச்சயமாக சுகம் கிடைக்காது. அதே போன்று பேசி வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் காலையில் எந்திரிச்ச உடனே ஒருத்தரை இன்றைக்கி எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி சொல்லுவோன்ட்டு பேசி வச்சுக்கிட்டே முதல்ல ஒருத்தர் எந்திரிச்ச உடனே, என்னப்பா முகம்லாம் ஒரு மாதிரி இருக்குது, சுகம் இல்லையோ அப்படின்னு லேசாக அப்படி தடவி பார்த்துட்டு போயிருங்க. அடுத்து ஒருத்தர் தடவுங்க கொஞ்ச நேரம் கழிச்சு. அப்படி ஒரு நாலு அஞ்சு பேர் செஞ்சால் போதும், உண்மையிலே நல்லா இருக்க அந்த மனுஷன் என்ன செய்வான், சுகம் இல்லாமலே போயிடுவான். அந்த எண்ணத்தை ஏற்படுத்திடுறோம். அதே போன்று தான் நம்முடைய உள்ளத்திலே பல எண்ணங்களை நாம் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனால் கடவுள் விரும்புவது என்ன? என் பேரால் நீங்கள் கேட்பதை அருள்வேன். அப்போது அப்படி கிடைச்சதுன்னா நீங்கள் என்ன செய்யணும்? இயேசுனுடைய நாமத்தை சொல்லணும். இயேசுவால் நீங்கள் பெற்ற நன்மைகளை புறவினத்தாருக்கு அறிவியுங்கள். அறிவிக்க போகிறோமா நாம? எண்ணி பார்ப்போம் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. பரலோகத்தாயினுடைய பாதுகாவலையும் மிக்கேல் அதிதூதருடைய பாதுகாவலையும் தேடி இங்கே வந்திருக்கிறோம். அவர்களுடைய பண்புகளும் நம்மில் இருக்க வேண்டும். அவர்கள் எவ்வாறு கடவுளுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தார்களோ அதே போல் நாமும் கடவுளுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். நம்பிக்கையோடு இயேசுனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும். அன்னை மரியாள் கானாவூர் திருமண வீட்டில் என்ன சொன்னாங்க? இயேசுவை பார்த்து, மகனே, திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது. இயேசு என்ன சொல்கிறாரு? அதுக்கு நான் என்னமா செய்ய முடியும்? மரியாள் அடுத்து என்ன சொல்கிறாங்க அங்கே இருந்தவங்களை பார்த்து? அவர் சொல்வதை செய்யுங்கள். எவ்வளோ நம்பிக்கை பார்த்தீங்களா மாதாவுக்கு? என் மகன் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஏதாவது செய்வார் அப்படின்ற நம்பிக்கை இருந்ததனால் தான் இயேசுவை இயேசுவை அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று அங்கே இருந்த பணியாளர்களிடம் சொல்லுகிறார்.
நம்மகிட்ட அந்த நம்பிக்கை இருக்கிறதா எண்ணி பார்ப்போம். இன்றைக்கி நமக்கு தேவை வேறு ஒன்றும் இல்லை, பணமோ பதவியோ எதுவும் இல்லை. நல்ல சுகத்தோட அமைதியாக மகிழ்ச்சியாக உயர்வாக வாழ வேண்டும் என்றால் நமக்கு தேவை நம்பிக்கை. கடவுள் நம்பிக்கையும் வேண்டும், தன்னம்பிக்கையும் வேண்டும். ஒரு வாழ்க்கையினுடைய இரு பக்கங்கள் இவை, தன்னம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை. நம்முடைய வாழ்க்கையை ஒரு நாணயம்னு வச்சுக்கிட்டோம்னா தன்னம்பிக்கை ஒரு பக்கம், கடவுள் நம்பிக்கை இன்னொரு பக்கம். ஒன்று இல்லைனாலும் செல்லாது இல்லையா? ஒரு நாணயத்தை எடுத்து, ஒரு அஞ்சு ரூபா நாணயத்தை எடுத்து ஒரு பக்கத்தை நல்லா தேய் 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 தேய்ன்னு தேய்ச்சிட்டு கொடுத்தா வாங்குவீங்களா? வாங்குவீங்களா? வாங்க மாட்டோம். ஏன்? செல்லாதே. அது மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையும். தன்னம்பிக்கையும் வேண்டும், கடவுள் நம்பிக்கையும் வேண்டும். இதில் எது இல்லைனாலும் நம்முடைய வாழ்க்கையும் செல்லா காசு தான். சிந்திப்போம். நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு இறைவனை நாடுவோம். இறைவன் மீது நம்பிக்கை கொள்வோம். நம்முடைய வாழ்க்கை உயரும்.